பிரியமானவர்களே, திருச்சபை இந்த அன்னை மரியா என்று பார்க்கிற போது அன்னை மரியா இயேசுவை ஈன்றெடுத்தார், இயேசு இறைவனாக இருக்கிறார், ஆகவே அன்னை மரியா இறைவனின் தாய் என்று அறிக்கையிடுகிறது. இது நம்முடைய அடிப்படையான கத்தோலிக்க விசுவாசம் என்று பார்க்கிறோம். ஜனவரி மாதம் முதல் தேதி அந்த திருநாளையே நாம் கொண்டாடுகிறோம். அன்னை மரியா இறைவனின் தாய். இந்த லாஜிக்னு சொல்லுவாங்க. இதுல என்ன லாஜிக் இருக்கிறது? திருச்சபை கொடுக்கக்கூடிய லாஜிக் இதுதான். அன்னை மரியா இயேசுவை ஈன்றெடுத்தார், இயேசு இறைவன், ஆகவே அன்னை மரியா இறைவனின் தாய். ஆக கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய முந்தைய திருத்தந்தை இன்றைய புனிதர் இரண்டாம் ஜான் பால் அன்னை மரியாவை கோ ரெடம்ட்ரிக்ஸ் என்பதாக அறிவித்தார். அன்னை மரியா இயேசுவின் உடன் இரட்சகி. இயேசு இரட்சகர் மீட்பர் என்றால் அன்னை மரியா உடன் இரட்சகி, உடன் மீட்பர். இயேசுவோடு இணைந்து இயேசுவோடு சேர்ந்து அந்த இரட்சணியத்தை, இந்த மீட்பை நமக்கு கொண்டு வந்தவர் என்பதாக அதை நம்முடைய விசுவாசமாக அவர் பிரகடனம் செய்தார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் வைத்திருக்கிற இந்த நற்கருணை பேழை மரத்தாலோ சில உலோகத்தாலோ ஆனதாக இருக்கலாம். அன்று இஸ்ராயேல் மக்கள் கடவுளது பிரசன்னத்திற்கு அடையாளமாக அமைத்து கொண்ட சந்திப்பு கூடாரம் அழியக்கூடியது. அதுவும் சில உபகரணங்களால் ஆனது. பின்னொரு நாளில் அவர்கள் செய்து கொண்ட உடன்படிக்கை பேழையும் மரத்தால் ஆனதாக இருந்தது. ஆனால் இந்த அன்னை மரியா என்கிற இந்த உடன்படிக்கை பேழை, அந்த உடன்படிக்கையான அந்த இயேசுவை தம்முடைய உதரத்திலேயே சுமந்தார் என்று பார்க்கிறோம். உலோகத்தால் அல்ல, மரத்தால் அல்ல செய்யப்பட்ட இந்த பேழை. ஆக இயேசுவை தம்முடைய திரு உதரத்தில் சுமந்தவராக, அந்த நற்கருணை ஆண்டவரே தம்முடைய திரு உதரத்தில் சுமந்தவராக இருந்து இன்று நம்மால் அவரை நம்முடைய உதரத்தில் சுமக்கவில்லை என்றாலும் கூட நம்முடைய இதயத்தில் சுமந்து வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறவராக அன்னை மரியா இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே